வாருங்கள், அழிவை பற்றி பிரஸ்தாபியுங்கள், அழிவை நிறுவியுங்கள், அனைத்து ஆதாரங்களையும் அழியுங்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
வலது பக்கமாக உதவுறீங்களா இல்லையா? இடது பக்கமாக உதவுறீங்களா? இடது பக்கமாக ஊதிராதீங்க, நான் உட்காந்துருக்கேன். ம்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சார்.
கண்ணியமிக்க நடுவர் அவர்களே, உஸ்தாத் பெருந்தகைகளே, என்னையவே மாட்ட சொல்றீங்க பார்த்தீங்களா?
ம் ம்
ஆக்கம் சொல்லிட்டு அழிவுன்னு சொல்லிட்டு மாட்ட சொல்றாங்க.
அவர் அழிவு ஜி, அழிவு. ம்
சரி, அது வந்துடலாம். கண்ணியமிக்க சகோதரர்களே, நண்பர்களே, அவர் என்னை ரொம்ப கவனித்து பேச சொன்னார். ஓட்ட வண்டின்னு வேற மென்ஷன் பண்ணார். ஜென்சி கிட்ஸ்ட்ட போய் என் வண்டியை காமிச்சிட்டு நவீனன்னு சொல்லி பேசிடாதீங்க, அவன் அல்லாவோட படைப்புன்னு சொல்லிடுவான், தயவு செஞ்சு, சரிங்களா? அது வந்து நவீனம் அப்படின்னு சொல்லி நவீனம் இப்போ என்ன அந்த அளவில் ரீச் ஆயிருக்குன்றதே எல்லாம் மறந்தாச்சு. இந்த ஃபேன் ஓடுதா, ஃபேனு நவீனம், இது கீழே உட்காராதீங்க அப்படின்றீங்க. இதெல்லாம் ஜென்சி கிட்ஸுக்கு எப்படி தெரியும்? அது அல்லாவுடைய படைப்பு அப்படிதான் தெரியும். அவனுக்கு எந்த விதமான அறிவுமே தெரியாது.
யாருக்கு?
ஜென்சி கிட்ஸ் தான் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய இளைஞர்கள்.
ஆ, இளைஞர்கள், ஜென்சி கிறிஸ்டி.
ஆ ஆமாம், ஜென்சி கிட்ஸு.
ஆ ஆ சரி
ஆமாம், த ஸ்பெல்லிங் தப்பாயிருச்சா? சரிங்க ஜி. இது தப்பானா கூட இதை மஷ்ஹூர் ஆக்கிடுது, கொஞ்சம் குறைய மறைக்குதா பார்த்தீங்களா அது?
ஆ சரி ஆ ஆ ம் சரி
அதே மாதிரி நடுவர் நடுவர்கள் உஸ்தாதா இருக்கிறாங்க, அதனால் அடிக்கடி வந்து தப்சீர் எடுத்து பார்க்குறாங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, அப்படியே நீங்கள் அப்படியே அவங்க வீட்டிலேயே உட்காந்துட்டு படிக்க வேண்டியதானே, ஆன்லைன் கிளாஸ் ஆன் பண்ணிட்டு ஏற்றுக்குருவாங்களா உஸ்தாத்மார்கள்? உஸ்தாத்மார் ஏற்றுக்குருவாங்களா? கண்ணியமாக இருக்குமா? இல்லை ஏதாச்சும் வந்து உங்களுக்கு அசர் ஏற்படுமா? முதல்ல அதை யோசிச்சு பார்க்கணும். அவங்க எடுத்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு அது எப்படா சீக்கிரம் மூடுவோம், ஏன் இந்த மாதிரிலாம் குறைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஆகா அஜித் ஃபோன் பண்ணுறாரு, நம்ம ஃபோன்லாம் ஆனால் எங்கே இருக்கும், டேபிள் மாதிரி இருக்கும், அதுவும் வைக்கிறது இல்லை. ஏன் நம்ம வந்து நம்ம வந்து எப்படி இருக்கிறோம், போய் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. அஜித் பார்க்குறோம், அதை கண்ணில் பார்த்து வச்சுட்டு அந்த குறைய வந்து மேடையிலே பேசுகிறோம் வெக்கமே இல்லாமல். ஆ சரி, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இல்லை வெக்கமே இல்லை, அண்ணே இருக்க மாட்டார், இவர் மட்டும்தான்.
சரி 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 சரி.
இதில் வந்து கண்ணியமானவர்களே, நம்ம வந்துட்டு நம்மளுக்குள்ள வித்தியாசமே வந்துட்டு பகுத்தறிவு தான்.
ம்
நம்மளுக்குள்ள வித்தியாசமே பகுத்தறிவு தான். பார்த்தோன்னே நம்புறது, பார்த்தோன்னே நம்புறது பகுத்தறிவு உள்ளவன் கிடையாது. பகு அதாவது ஆக்கத்தை பேசுறது ரொம்ப யதார்த்தம், ஏன்னா நம்ம அதுல தான் இருக்கோம். அழிவை பேசுறதுக்கு பகுத்தாய்வணும், ஆறாம் அறிவு வச்சு கொஞ்சமாச்சும் பகுத்தாய்வணும். அழிவு கொஞ்சமா இருக்குதுன்னு யாரோ சொன்னாங்க, மறந்துருச்சு. உயிர் போறது கொஞ்சமான அழிவா? உயிர் போறது கொஞ்சமான அழிவா நம்ம சிந்திக்கணும். ஏன் உயிர் போறதை பத்தி எவ்வளோ வீடியோஸ்லாம் பார்க்க தானே செய்றீங்க. ஒரு பையன் கையில போனே இல்லை, அவன் இப்படியே இருக்கிறான். ஏன் இப்படி இருக்கிறானே தெரியல, அவனுக்கு அந்த ஃபீலிங்கே இல்லாமல் இப்படி இப்படி இருக்கிறான். அவனுக்கு வந்து மரத்துல கட்டி போட்டுக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட நிலைமை? உயிரோடு இருந்தும் கவலைக்கிடமான நிலைமை. உயிரோட நிலைமை இருந்தும் கவலைக்கிடமான. நம்ம அதை பத்தி என்ன செய்யறது இல்லை, அது சின்ன அழிவா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப கேவலம் அது. நம்ம அதை சின்ன அழிவா பார்க்கறது ரொம்ப பெரிய கேவலம். கண்ணிமிக்க எல்லாம் நினைக்கிறேன், ஒரு ரத்து தான் கொடுக்க வேண்டியதா இருக்குது. ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசவே முடிய மாட்டேது பாவம்.
எப்போவுமே அதான் பட்டிமன்றம்.
ப்ரிப்பேர் பண்ணி பேசினாக்கா கருத்தரங்கம் அது.
எல்லாருமே வந்து கூகுள் பேல வந்துட்டு லாபம் ஆக்கா அழிவு பத்தி பேசுறாங்க. ஆக்கத்துக்கு வந்து டக்குன்னு டிரான்சாக்ஷன் பண்ணி அதெல்லாம் சொல்றாங்க. எவனுக்காச்சும் ராங்கா டிரான்சாக்ஷன் பண்ணி பாருங்களேன், நம்ம திருட்டு பையன் மாதிரி அவன் போன்ல பேசுவான். அண்ணே தெரியாம ஒரு பத்தாயிரம் ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டேனே ஜி, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன் அப்புறம் பேசுங்க. அவன் வேலையே இருக்காது, அவன் அங்க பப்ஜி தான் விளையாண்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவான். நான் ஒரு வேலையா இருக்கேன் அப்புறம் பேசுங்க. அதே டெக்னாலஜில இருக்குதா? அதாவது நம்ம நார்மல் போன் வச்சிருக்கிறவங்க, நம்மளுக்கு பணம் வந்து விழுந்துச்சுன்னா லேட்டா மெசேஜ் வருது, பணம் போச்சுன்னா சீக்கிரமா மெசேஜ் வருது, பணம் போயிருச்சுன்றது சீக்கிரமா மெசேஜ் காட்ட மாட்டேங்குது. நம்ம நம்ம போயிருச்சா போகலையா அவனுக்கு மறுபடியும் போன் பண்ண வேண்டியதா இருக்குது.
அப்போ அறிவைத்தான் நவீன கண்டுபிடிப்புகள் சீக்கிரமா செய்யுது.
சீக்கிரமா செய்யுது
ஆ சரி, அப்படித்தானே தான். இருப்பை வந்து காட்ட மாட்டேங்கல உங்களுக்கு. இருப்பு எவ்வளோன்னு காட்ட மாட்டேன். அது நாளைக்கு வருது. நேற்று போட்டதுக்கு மெசேஜ் வருது. நம்ம நேற்று ஜிபே யூஸ் பண்ணலையாடான்னு பார்த்தா முந்தா நேற்று போட்டது நேற்று மெசேஜாக வருது.
டெக்னாலஜி வந்து.
ம்
கண்ணியமானவர்களே, டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணனால நம்மளுடைய நம்மளுடைய நோய் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறது ஆகப்பெரிய ஒரு முட்டாள்தனம்.
ம் மருத்துவ முடியும்.
ஏன்னு சொன்னா ஏன்னு சொன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டாலே அவர் வந்து அலாமத்தை அடிச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்
ஆணி அங்க மணி அடிச்சிருச்சுன்னு அர்த்தம். தம்பி நீ பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டியா, சரி கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ, உங்க நல்லதெல்லாம் என்ன செஞ்சுக்கோ. நம்ம பைபாஸ் சர்ஜரி நம்ம தப்பிக்க நினைச்சிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு இண்டிகேஷன் நம்மளுக்கு, அவ்வளவுதான். நம்மளுடைய மருத்துவம் மூலியமா நோய் தீரணும், பெர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கக்கூடாது, நிரந்தர தீர்வுங்க. நீங்க நிரந்தரமா மாத்திரை சாப்பிடணும். இதை வச்சு நான் என்னடா பண்ணேன்? நிரந்தரமா ஆன்டிபயாட்டிக் சிஸ்டம் நல்லா உடம்புலயே வச்சிருக்கிறான். அந்த ஆன்டிபயாட்டிக் சிஸ்டத்தை கொஞ்சமாச்சும் அனுமதிக்கணும் வேலை செய்யறதுக்கு. நம்ம வேலை செய்ய அனுமதிக்க விடுறதே இல்லை. போடு பேராசிட்டமால் போடு, சிஎம் சிபிஎம், அது என்னென்ன மாத்திரை இருக்கும் போடு, டோசேஜை ஏத்து. கண்ணியமானது ஆன்டிபயாட்டிக் சிஸ்டம் அந்த தன்மையவே இழந்துருச்சு நம்ம உடம்புல. வெள்ளை அணுக்கள் என்ன வேலை செய்யணும்? முத வந்த கிருமி அதை அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணதுக்கு ஏத்தாப்புல ஆன்டிபயாட்டிக் அதை வெளிப்படுத்தணும். நேரமே கொடுக்கறதில்ல. போடு மாத்திரை போடு, இன்சுலின் ஊசியை போடு, எல்லாத்தையும் போடு. கடைசியில அந்த ஆன்டிபயாட்டிக் சிஸ்டம் வேலை செய்யாம இப்படியே உட்காந்துருக்குது. நீ தான் போடுறல்ல, நீ போடுறதே போதும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் மருத்துவம். நிரந்தர நோயாளிகளை உருவாக்கும் வியாபாரமாக மருத்துவம் இருக்கு. நம்ம டெக்னாலஜி
டெஸ்ட்டுக்கு போனாலும் ரெண்டு ஊசி போட்டு அனுப்பி விட்றாங்க தான். டெஸ்ட்டுக்கு போனால் நோய் வந்து சரியாயிருச்சு, நோய் வந்து சரியாயிருச்சு.
இல்ல
இப்போ அந்த நோய் இருக்கான்னு சொல்லி கேட்கறதுக்காண்டி ஒருத்தர் போறாரு. நடந்த உண்மை, நான் தான் கூப்பிட்டு போறேன். போனோன்னு அவர் இருந்தா போய் ஒரு ரெண்டு ஊசி போட்டு அனுப்பிடுவார். அவர் ரெண்டு ரெண்டு ஊசி, அதான் போன நோய்க்கு ரெண்டு ஊசி.
இல்ல நடுவர்களே, நீங்க நீங்க வந்துட்டு சில சில ஹாஸ்பிட்டல் எல்லாம் போனீங்க அப்படின்னு சொன்னா டெக்னாலஜி வளர்ந்துருச்சுதான். ஆனா டாக்டர் வந்திருக்க மாட்டாரு. பேஷண்ட் உள்ள போன உடனே அவன் ஆயிரத்தி எட்டு டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பில்லு போடுவான். டாக்டர் ஃபீஸ் இருநூறு ரூபா தான். அவன் போட்ட test, urine test, blood test, இதுக்கெல்லாம் நீங்க கட்டி முடிச்சிட்டு ஒரு நீங்க வந்துட்டு செல்வந்தரா இருந்தா தான் டெக்னா அதாவது பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்ற நிலைமை ஆயிடுச்சு.
ம்
அது வந்து நம்ம நோட் பண்ணணும்ல. டெக்னாலஜி வந்துச்சு என்ன ஏழையா இருக்கவங்க டக்குன்னு தைரியப்படுத்துவாங்களா? பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறது டக்குன்னு தைரியப்படுத்துவாங்களா? அந்த அளவுக்கு டெக்னாலஜி சுலபமா எல்லாத்தையும், அதாவது நவீன காலம் அப்படின்னு சொன்னாலே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல யூரோப்பியன்ஸ் வந்துட்டு அவங்களால உருவாக்கப்பட்டதுதான். இது நீங்க நவீன காலம் சர்ச் பண்ணாங்கன்னா சரி போச்சு, சர்ச் பண்ண சொன்னா போன்ல தான் தெரிவிக்காரு, அதை வேற சொல்லிடுவாங்க. சரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு
அது உண்மையான ஆய்வுங்கிறது செல்போன்ல தான் பண்ணணும் கிடையாது.
ஆஹ் ஆமா
அதை சொல்லுங்க ஜி. அதை நீங்க ஏன் அதற்கு இதை வ வலுப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க ஜி?
இல்ல வார்த்தை தவறிடுச்சுல. சரி இது வேற இது வேற எல்லாத்தையும் ரொம்ப
வார்த்தையெல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல. ஆய்வுனாலே செல்போனை யூஸ் பண்றது தான் ஆய்வா? ஆ.
இல்ல இல்ல கண்ணியமிக்க அல்லாஹ் கண்ணியமே கண்ணியமானவர்களே, இப்ப நம்ம வந்துட்டு நவீன காலத்தை உலகமயமாக தொழில்மயமாதல பார்க்கணும்.
ம்.
நவீனம் அப்படின்னு நவீனம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா தேவையில்லாத கண்டுபிடிப்புகள் இப்ப அதிகமாயிட்டே வருது. நம்மளுடைய திறன்கள் தானாவே நம்மளை விட்டு இழந்துடுறோம். நம்மளுடைய திறன்கள் எப்படி இழந்துடும் அப்படின்னு சொன்னா, அறுபத்தி ஏழு இன்ட்டு மூணு எத்தனை, இல்ல அறுபத்தி ஏழு இன்ட்டு அஞ்சு எத்தனை, இல்ல அறுபத்தி ஏழு இன்ட்டு ஒன்பது எத்தனை, இதே ஒன் இல்ல பொறுமை இல்ல சும்மா சொல்றேன் இப்படின்னு சொல்லிட்டு இரட்டை படையும் ஒற்றை படையும் பெருக்கிறதுக்கு நம்ம அந்த நேரத்துல என்னதான் தேடுவோம்? போன் எடுத்து பாக்குற ஸ்மார்ட் ஒர்க் இல்ல, உங்களுக்கு மைண்ட்ல இருக்கிறது தான் அங்க ஸ்மார்ட் ஒர்க். ஒரு பெரிய அளவு கணக்கு பாக்குறீங்களா, சரி அது வேற, இந்த திறன் போகுது, மனப்பாட சக்தி போகுது. போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவன் மவுத்து இஸ்ராயல் இஸ்லாம் வந்த மாதிரி இருக்கிறான். நான் போயிட்டு
நாளை என்று தள்ளி போடாத ஒரே வேலை அந்த செல்போனு சார்ஜ். நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடாத ஒரே வேலை இந்த செல்போன் சார்ஜ் போடுறது.
நாளைக்கு கண்ணியமானவர்களே நம்ம என்ன செஞ்சிருவோம், நான் போயிட்டு ரொம்ப அர்ஜென்ட் ஆயிடுச்சு, இப்ப ஒரு வேளை வந்து நான் போன் பேச, நீ உண்மைதான் போன் பேசுறதுக்கு அத்தாட்ட தான் பேசணும், சரி இப்ப அத்தாட்ட பேசணும், போன் நம்பர் மைண்ட்ல இல்ல, nine six double zero seven four three eight nine seven, cross check பண்ணி இதான் எங்க இது எங்க அத்தா நம்பர் சரிங்களா.
உங்க நம்பரை சொல்லக்கூடாது ஜி. ஆ சரி.
இது மாதிரி ஒரு நாலஞ்சு நம்பர் கூட நம்ம மண்டையில இல்ல.
ஆ.
இன்னும் சொல்ல போனா அவன் நம்பரே அவன் மண்டையில இல்ல.
ம்.
கண்ணியமானவர்களே, தொழில்நுட்பம் நம்மளுக்கு தொலை தொடர்புக்கு உதவுதுன்னு சொல்லி பேசுறோம். அவன் பப்ஜி விளாண்டுட்டு இருக்கும்போது அவங்க அத்தா போன் பண்ணாரா, இவருக்கு வேற போன் பண்ணிட்டு இருக்கான்னு தட்டி விட்டுறான். அதே தொழில்நுட்பம் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்குது. நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு டிசைட் பண்றது நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது. இது தீர்ப்பா கூட அமையலாம். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லதுக்கு நம்மளால டிசைட் கூட பண்ண முடியாத நம்ம மூளைகள் மாறிடுச்சு. எப்படின்னு சொன்னா, ஒருத்தன் ஒரு சின்ன ஸ்டிமுலேஷன் பவர் போதும் மூளைக்கு பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறதுக்கு. என்ன அவன் அவன் நியமிச்சிருக்கான், நம்ம நல்லதே பார்க்கணும்பா இனிமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஏற்கனவே பார்த்த ஹிஸ்டரி அடிப்படையில தான் சஜஷனே வருது. இவன் ஏற்கனவே பார்த்த இவன் நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரிதின்னு சொல்லிட்டு பிடரி நரம்பை விட அல்லாஹ் கிட்டக்க இருக்கான்னு சொல்லிட்டு மனசை ஓர்மைப்படுத்தி தக்குவா பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறான். பேசிட்டு போனுக்குள்ள போகும்போது ஹிஸ்டரி இருக்குடா டெலீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் தஸ்கீல். கண்ணியமானது நல்லது நம்ம எடுக்கணும்னு நினைச்சா கூட சஜஷன் நம்மளை தேடி வந்துகிட்டே இருக்குது. நம்ம அதை போல பார்க்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம வந்துட்டு அழிவு வந்து ரெட் அலர்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. எத்தனை அழிவுகள் வழங்க நம்மளுடைய
பேசுங்க.
எத்தனை அழி எத்தனை அழிவுகள் இந்த டெக்னாலஜி மூலமாக ஏற்பட்டிருக்குது. இப்ப அணு ஆயுதம் வந்துட்டு எப்படி சொல்றாரு அவர், ரெட் அலர்ட்டோட வருமா? இப்ப போர்லாம் நடக்குது, இப்ப காசால வந்துட்டு இவ்வளவு மக்கள் இறந்து போனாங்களே, இந்த இறந்து போனது யாருடைய டிசிஷன், யாருடைய கண்டுபிடிப்பு இது? இதே வெளியே கூட இவ்வளவு தகவல் தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கீங்க, எத்தனை பேரு காசா முஸ்லீம்கள் சொல்லி அந்த செய்தியை கேட்டிருக்கீங்க தெளிவா, நான் என் நிலைமை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க இதுக்கு இன்னொரு சேனலை தான் நம்புவீங்க. என்ன செய்வீங்க? இந்த சேனல்ல போட்டிருக்கிறது நல்லா இருக்கா தெரியலன்னு சொல்லிட்டு என்ன செய்வீங்க? இன்னொரு சேனல் தான் பார்ப்பீங்க. அந்த சேனலுடைய நம்பகத்தன்மை என்ன சனத அடிப்படையில வருதா? சனத அடிப்படையில் நம்மளுக்கு வருமா? கண்ணியமானவர்களே, நம்ம யோசிக்கணும். நம்ம என்ன செய்யறோம், நம்ம இயற்கைக்கு மாற்றமாக அது நம்மளை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை. நம்ம நல்லதாவே செய்யணும் முடிவு பண்ணாலும் கெட்டதுல தான் கொண்டு போய் முடிக்குது. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்கடா அது.
டைம் ஆகுது.
சரி,
சரி, சொல்லி முடிஞ்சாச்சு.
தொழில்நுட்பங்கள் நம்மளுக்கு பிரயோஜனம் தரு நம்மளுக்கு பிரயோஜனம் தருவதற்காக ஆரம்பிச்ச காலம் ஒன்று இருக்கு. இப்ப தொழில்நுட்பங்களை நம்மளே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய காலம். இந்த காலம் எப்பயுமே அழிவாகத்தான் இருக்கும் என்று என் பேச்சுக்கு அனுமதி கொடுத்து கேட்டுக்கொடுக்கிற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.